வணக்கம், M M interior and wood works Coimbatore. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் யூனிட்டு பண்ணிகிட்ருக்குறோம். அதோட நம்ம நண்பர்கள் வந்து இவர் தான் நம்ம சூர்யா தளபதி, சின்ன தளபதி. இவர் தான் சின்ன தளபதி டேனியல். இவர் பார்த்தீங்கன்னா அனைத்து விதம் அனைத்து விதமான வேலைகளும் நம்ம டீம் எல்லாமே செய்வோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன வேலை பெரிய வேலை அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம இன்டீரியர் சம்மந்தப்பட்ட வேலையில எல்லா வேலையும் செஞ்சு தருவோம். அது அதுக்கு ஒரு டீம் வச்சுருக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி நம்ம போடுற வீடியோக்களில் வந்து உங்களுக்கு கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க, இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தா வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இன்னும் நிறைய பேர் நிறைய தளபதிகள் இருக்காங்க. எல்லாரையும் உங்களுக்கு காட்டுறேன். தலை ஒருத்தர் தான், ஆனால் வந்து நிறைய தளபதிகள் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு நான் அவங்களையும் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை காட்டுறேன். கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் காட்டிடுவேன் கண்டிப்பாக, சரிங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க.